ஏறக்குறைய எல்லாருமே தத்தமது பாணியிலிருந்தும் தத்தமது அவதானிப்பிலிருந்தும் ரொம்ப கூர்மையான உரைகளையே முன் வச்சாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சமூக பிரதிநிதியாகவோ அல்லது இந்த தமிழ் சமூகத்தோட எல்லா தன்மைகளையும் ஒருங்கிணைச்சு சமூகத்தின் முன்னாடி வைக்கிற, வெவ்வேறு தன்மைகளில் வைக்கிற, திரைப்படங்களில் வைக்கிற, அரசியலில் வைக்கிற, கட்டுரைகளாக வைக்கிற, விவாதங்களாக வைக்கிற, சமூக இயக்கமாக நடத்திக்கின்னு இருக்க எல்லாரையும் ஒ ஒருங்கிணைச்சு தான் இந்த ஒரு பஞ்சாக தான் இந்த தேர்வை வச்சுருக்கோம். டிலுக்ஷன் வந்து கடுமையான இனவாதத்தால் தான் அவருடைய அழித்தொழிக்கப்பட்டது. அவருடைய இளமை, அவருடைய அறிவு, சமூகத்துக்கான ஒரு தேசத்துக்கு ஒரு விமானத்தை தயாரித்து தந்துடணும் அப்படின்ற அந்த எண்ணம். இந்தியாவிலையும் இலங்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இனவாதம்ன்றது வந்து நம்ம அங்கே வந்து ஒரு ஒரு வாரியே நடத்தி அழித்தொழிப்பை செஞ்சுக்கின்னு இருக்குன்னா, இந்தியாவில் அந்த இனவாதம்ன்றது வந்து சாதியவாதமாகவும் மதவாதமாகவும் தலைவிரித்து ஆடிக்கின்னு இருக்குது. இந்தியாவில் வந்து டிலுக்ஷன் ஒரு ஒரு சிவில் வாரை சந்தித்த ஒரு சமூகத்துலேருந்து வந்திருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளேயும் இதுதான் நடந்துக்கின்னு இருக்குது. நம்ம பக்கத்தில் முந்நூறு பெண்கள் ஏறக்குறைய கோயிலில் வச்சு ஒரு பத்து வருஷமாக கோயில்லையே சிறுமிகளை கடத்தி கொன்று புதைச்சதுன்றது வந்து மீடியாவில் ஒரு நாள் டிபேட்டாக கூட நடக்க மாட்டேங்குது. ஆனால் சமூக வலைதளங்கள் அதை கூர்மையாக பேசிக்கின்னு தான் இருக்காங்க. இந்தியாவிலையும் இலங்கையிலையும் ஆளும் வர்க்கமாக வந்துக்குன்னு இருக்கிறவங்கன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியுறவு கொள்கைகளையோ உள்துறை கொள்கைகளையோ இல்லை இனவாத கொள்கைகளையோ ஸ்ட்ராங்காக வடிவமைச்சுக்கின்னு நடத்திக்கின்னு இருக்காங்க.
இந்த மாதிரியான சிக்கல்களை இங்கே சதிச்சுக்க இங்கே சகிச்சிக்க முடியாமல் பிரதிகள் வந்து சாதி எதிர்ப்பு பிரதிகளாக தமிழகத்தில் வந்துக்கின்னு இருக்குது, இயக்கங்களாக நடந்துக்கின்னு இருக்குது. அதுக்கான ப்ளஷர், அதுக்கான வெளிப்பாடு நடந்துக்கினே தான் இருக்குது. நம்ம சுகுணா திவாகர் கூட ரொம்ப அழகாகவே பேசினார். பூர்வகுடி வாதம்ன்றது வந்து இன விடுதலை அப்படின்னு தொடங்கப்படுறது இனவாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும் போது என்ன மாதிரியான விளைவுகளை கொண்டுக்குன்னு வந்து குப்பைகளை கொட்டிக்கின்னு இருக்குன்னு நாம் பார்த்துக்கின்னு இருக்கோம். ஐயா பேசும்போது கூட எங்கள் ஊருக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு தீனி போடுற கதைகள் நிறைய இருக்குது. அது அந்த அப்புறம் வந்து தோழர் வசந்தபாலன் வந்து ஒரு குற்ற உணர்வோடு அந்த உரையை அப்படி நான் இல்லைன்னு மறுத்துக்கிற சூழலோடு அவருடைய உரையை தொடங்கினார். அவர் அப்படி இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் அந்த குப்பைகள் தான் நிறைய டெய்லி கொட்டப்படுது இன விடுதலைன்ற பேரில். இன விடுதலைன்றது வந்து நீங்கள் தமிழ் சமூகத்துக்குள்ளே பெரியார்கிட்ட எப்படி இருந்தது, அது இன்றைக்கி எங்கே வந்து நின்று இனவாதமாக மாறி போய் அசலான பிரச்சனைகளை பேசுவது, அசலான இலக்கியங்களை ஆராதிப்பது, அசலான டிலுக்ஷன் மாதிரியான வாழ்க்கையை முன்வைக்கக்கூடிய பிரதிகளை பேச மறுத்துட்டு வேறு வேறு விஷயங்களை பேசிக்கின்னு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை கவனப்படுத்துவதுன்றதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து இலக்கிய ஒரு அரசியல் செயல்பாடுகளுக்குள்ள சமூக செயல்பாடுகளுக்குள்ளே இருந்த நாங்கள் வந்து இதே எல்எல்ஏ பில்டிங்கில் இதே அரங்கில் தான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கருப்பு பிரதிகள் பதிப்பகத்தை இதே மாதத்தில் தான் ஏறக்குறைய தொடங்கணும். ஒரு ஏறக்குறைய இருபது ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய விடுதலை புலிகள் விமர்சனம் எதிர்ப்புன்றதை தாண்டி அந்த சமூகத்தில் அதனுடைய போரின் சகல விதமான வெளிப்பாடுகளையும் பேசக்கூடிய இலக்கியங்களை தான் முன் வச்சுக்கின்னு இருக்கோம். அதோட மெச்சூரிட்டியான ஒரு பிரதி தான் இந்த பிரதி. அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் நாங்கள் வெளியில் வரும்போது கூட நான் பேசிக்கணும். இந்த அடுத்த இன்றைக்கி இந்துவில் கூட அவர் சொல்லியிருக்கார் அந்த நேர்காணலில், அடுத்து இந்த பெருநாட்டுக்குள்ளே இருந்து அகதிகளாக வரவங்களுடைய பிரச்சனைகளை பற்றிய ஒரு நாவல் பண்ணிக்கின்னு இருக்காங்க. அங்கே இருந்து போன மனிதன் இந்த போர் வந்து ஏதோ ஒரு வகையில் நான் அந்த தீவை அந்த மனிதர்களை அந்த மக்களை குறைச்செல்லாம் நான் மதிப்பிடலை. இந்த போரோட எதிர்வினைன்றது வந்து அவர் இனவாதத்துக்கான எதிர்வினை தான் பண்ணார். ஆனால் இப்போ உலக சமூகங்களுடைய மத்தியில் அவர் நின்றுக்கின்னு இருக்கும்போது இந்த மாதிரி எல்லா நாடுகளுக்குள்ளேயும் நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுவது, எழுதுவது, கவனப்படுத்துவது, சமூகத்தின் முன்னாடி வைக்கிறது அப்படின்ற விஷயங்களை கமிட் பண்ணிக்கின்னு நகர்றாரு பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான இன விடுதலையில் இனவாதத்துலேருந்து இன விடுதலையை நோக்கி நகர்றதுன்றது தான். அவர் அழகாக ஒரு வார்த்தையை நம்ம இவர் சொன்னார், அந்த விடுதலை அடைதல்ன்றது தப்பித்தல்ன்றது வந்து எழுதி எழுதி தான் செய்யறது. துயரங்களை பகடிகளாக்கும் கலகக்காரன் கதைன்னு சோபா சக்திக்கு ஒரு ஒரு ரெண்டாயிரங்களில் ஒரு டைட்டில் கொடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்தோம். அவர் அப்போ அவதானிக்கும் போது அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு சோபா சக்தி மாதிரி இந்த போரின் பிரச்சனைகளை ஆழமாக பேசின சிறுகதைகள் நாவல்கள் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு இயக்கத்தை விமர்சனம் பண்ணுறாருன்றதுனால தமிழ் சூழலில் இதை கற்க மறுக்குதுன்றது. ஆனால் டிலுக்ஷனுக்கு வந்து இன்னொரு ரொம்ப விரிந்த ஏரியாவும் போய் சேரக்கூடிய தன்மைகள் அவருடைய எழுத்துக்கும் உண்டு, அவருடைய செயல்பாடுகளுக்கும் உண்டு. இது எல்லாத்த விடவும் அவருடைய உரையாடும் தன்மை ரொம்ப அழகாக இருக்குது. நான் அவருடைய நாவலுடைய வலியோடவே பார்த்தேன்னா அவர் நாம் எப்படி எதிர்கொள்வது, எப்படியான தொனியில் பேச ஆரம்பிப்பார்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப எளிய ஒரு சின்ன பையன்கிட்ட பேசக்கூடிய பக்குவமான ஒரு சின்ன பையன்கிட்ட பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அவருடைய புலம்பெயர்வு வாழ்வுன்றது வந்து அதை ரொம்ப அழகாக இருக்குது. ஐரோப்பாவிலேயோ வெளிநாடுகள்லேயோ போய் உரையாடுவது என்பதுன்றது வந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் ரொம்ப உரையாடும் மொழியை தயாரிச்சுக்கிறதுன்றதை வந்து ரொம்ப ஒரு பக்குவப்படுத்தி இருக்குது. அந்த இடங்கள்லேருந்து அவர் வந்து மேலும் மேலும் இன்னும் ரொம்ப நகர்வார்ன்ற தன்மை எனக்கு இந்த நாவலை படிக்கும்போது தொடக்கத்துலேயே அது உணர்ந்து ரொம்ப ஆச்சரியமூட்டியக்கூடிய நாவல். அப்புறமா நான் இங்கே தேர்வு செஞ்ச ஆட்கள்லாம் நான் வந்து இந்த இதுக்கு வந்து அழகிய நம்ம கருப்பழனியப்பன் வர முடியல, அவருடைய குடும்ப பிரச்சனையில் ரொம்ப கடுமையான ஒரு நெருக்கடிக்குள்ளே இருக்கார், ரொம்ப ஆர்வமாக இருந்தார், வர முடியல. வரலனாலும் நான் கருப்பிரதிகளோட மனதோடு தான் இருப்பேன்னு சொல்லி அவர் தெரிவித்தார். அவருக்கு வர முடியலனாலும் அவருக்கு ஒரு நன்றி. அப்புறம் ரொம்ப சிறந்த திரைப்படங்களை தயாரிச்சுக்கின்னு இருக்கவர். அது அது மட்டுமே இல்லை, அவர் அந்த தயாதின்ற ஒரு நாவலில் உரையாற்றின இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. நான் ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் கேட்டேன். அப்புறமா வந்து இந்த தலைமைச் செயலகம் படம் வந்தபோது அதோட அறிமுக நிகழ்வுகளில் அவர் தமிழகம் குறித்தும் இந்தியா முழுக்கும் பயணப்பட்டு வந்த அனுபவங்களையும் பொருத்தி பேசும்போது ரொம்ப ஆச்சரியமூட்ட அவருடைய தன்மைகளை கமிட் பண்ணுறது மூலமாக மாற்றிக்கின தன்மைகள் நிறைய எப்போவுமே வசந்த பாலன் கிட்ட இருக்கும். ஒரு ஒரு பிரதியோ ஒரு மனிதனோ தலையீடு செஞ்சு நம்மளுடைய எண்ணங்களை அன்றாடம் மாற்றுவதற்கான இடம் தாராளமான மனம் நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த தன்மை அவர்கிட்ட உண்டு. அதனால தான் அவர் வெறும் சினிமா ஆர்டிஸ்ட்டுன்னு இல்லை, சினிமா ஆர்டிஸ்ட்டுகள், சினிமா தயாரிப்பாளர், டைரக்டர்கள் என்றவங்க வந்து தேர்வு செஞ்சு பிரதியை விளம்பரப்படுத்துறதுன்றது வந்து அதெல்லாம் ஒரு நாள் தான் நிகழும். கமிட் பண்ணிக்கின்னு பேசணும் உரை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான உரை. வசந்த பாலனுக்கு நன்றி. எங்களுக்கு எப்போவுமே இந்த இருபது வருஷத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர் பேராசிரியர் அருண் கண்ணன் சமூக இயக்க செயல்பாடுகள்லையும் தன்னை கமிட் பண்ணிக்கக்கூடியவர். இன்றைக்கி அவசர அவசரமாக ஒரு பிரேம் பண்ணி வச்சுட்டு நகர்ந்துட்டார். இன்னும் நிதானமாக இது பண்ணியிருக்கலாம். அவருக்கு அவருக்கும் நன்றி. சுகுணா திவாகர் வந்து ஏறக்குறைய கருப்பு பிரதிகளோட ஒரு நிலையை வித்து வந்தான், அதை உரிமையோடு சொல்லிக்கிறேன். ஏன்னா இயக்கம் நடத்திட்டு ரெண்டு பேரும் வெவ்வேறு துறைகளில் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கின்னு இருக்கோம். அவர் இன்றைக்கி அவர் பேசின பேச்சு வந்து ரொம்ப ரொம்ப கோட்பாட்டு ரீதியான இது, அதை ரொம்ப அழகாக நரேட் பண்ணார் அவர். அப் ஐயாவுக்கும் மிகுந்த நன்றி. நாங்கள் வந்து ஐயா வந்து உரையாற்றுவதுன்றது வந்து அது இலங்கைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, இன்னும் எங்களை பற்றி நீங்கள் ஒழுங்காக புரிஞ்சிக்கல, பேசலை, வேறு எதையோ பேசிக்கின்னு இருக்கீங்க, இல்லாட்டி இதை இன்னும் ஆழமாக பேசலைன்ற மாதிரியான அழைப்பாக இருந்தது. ஓவியாவும் ஏறக்குறைய திராவிட இயக்கத்துலேருந்து எங்களோட தொடர்ந்து வந்துக்கின்னு இருக்கிற ஆள். எங்களுடைய எல்லா நிகழ்வுகள்லையும் ஒரு தலைமையோ ஒரு தோழமையோ காட்டிக்கின்னு இருக்கிற ஒரு தோழர். அவங்களுடைய உரையும் இன்றைக்கி வந்து மனம் திறந்து தான் இருந்தது. ஒரு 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 இயக்கத்தை ஆதரிக்கிறது, ஒரு தேசியத்தை ஆதரிக்கிறதுன்றதை தாண்டியும் சில தன்மைகளை எப்பவுமே கொண்டுன்னு இருக்கக்கூடியவங்க. அப் அது மட்டுமே இல்லாமல் இந்த இலக்கிய பிரதிகள், இலக்கிய உரையாடல்களுக்கும் வரக்கூடிய பேசக்கூடிய, ஏன்னா நிறைய திராவிட இயக்க ஆட்களை வந்து தேர்வு செய்யலான்னும் போது பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு இங்கே பேசுகிற சில டைமென்ஷனோடு நின்றுடுவாங்க. ஆனால் தோழர் ஓவியா அந்த மாதிரியான தன்மைகளை கடந்து பேசுவது, உரையாடுவது, மறுப்பான ஆட்களோடவும் உரையாடுவது பேசுவதுன்றதை தவிர்க்கவே மாட்டாங்க. அவங்களுடைய எல்லா செயல்பாடுகள்லேயும் அது நமக்கு தெரியும். ஏறக்குறைய அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தது ரொம்ப சர்ப்ரைஸு. அது ரொம்ப இது எல்லாத்தையும் சாத்தியப்படுத்தி கொடுத்த, என்னை மேடைக்கு கூப்பிடாதீங்க, என்னை வந்து இது பண்ணிக்காதீங்கன்னு ஒளிஞ்சிக்கினே இருக்கிற சோபா சக்திக்கும் மிகுந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இந்த நாவலை வடிவமைப்பதில் துணையாக நின்றதுலேருந்து இந்த பேனர்கள், இன்விடேஷன் எல்லாத்தையும் வடிவமைச்சு தந்த தோழர் ஜீவமணி வந்திருக்காரு. அவருக்கும் நன்றி. எல்லோருக்கும் நன்றி. வணக்கம்.
தொடர்ந்து Uyirmmai T வியோட வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸை பெற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.